வச்சு ஆண் குழந்தைங்க யாரும் கேட்கலையா அவங்கள்ட்ட படம் எப்போ பண்ணுவீங்கன்ட்டு?
அது நான் அப்படி செட்டப் பண்ணல. போகும்போது பொண்ணு செட்டப் பண்ணியிருந்தா போகும்போது பொண்ணு, வரும்போது ஆம்பளைன்னு வரும். இது ஒரிஜினலா நடந்தது, அதனால ரெண்டு பொண்ணு அமைஞ்சது. ஓகே,
சார் விடிவி விடிவிக்கு மட்டும் ஒரே ஒரு கொஸ்டின், விடிவி சாருக்கு மட்டும். சார் உங்க குரலை கேட்கணும், ஏதாவது பேசுங்க சார்.
சார், அந்த மீச எடுத்ததை பத்தி பேசுங்க சார்.
அதான்
வாங்க போய் சாப்பிடலாம்.
கரெக்ட்.
பசி.
நன்றி நன்றி நன்றி, வாழ்த்து.
சார், கமல் சார் ஃபேன்ஸ் எல்லாருமே வெயிட் பண்றது பார்த்தீங்கன்னா வந்து மருதநாயகம் அந்த படத்துக்காக தான். அதே மாதிரி உங்க ஃபேன்ஸ் வெயிட் பண்றது பார்த்தீங்கன்னா மதகஜ ராஜா எப்போ வரும் அப்படிங்கிறத பத்தி தான். ஸோ அந்த படம் வருமா, ஏதாவது ஹேப்பனிங் இருக்கா?
ப்ரொடியூசர் அட்ரஸ் உங்களுக்கு தெரியும், நேராக போய் அவர்கிட்ட கேளுங்க. எனக்குலாம் நான்லாம் இத்தனைக்கும் உண்மையை சொல்றேன், அந்த படத்தை காசு கொடுத்து நாங்களே வாங்கிக்கிறோம். நானும் விஷால கூட கெஞ்சி பார்த்துட்டோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுல பண்ண படம் இப்போ வந்தாலும் அந்த படம் அவ்வளோ என்டர்டெயின்மெண்ட்டாக சூப்பராக இருக்கும். என்ன காரணம்னு தெரியல. இத்தனைக்கும் அந்த அவர் அந்த ப்ரொடக்ஷன் அவர் ப்ரொடியூசரோட ப்ரீவியஸ் கடனால இந்த படத்தை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாரு. இந்த படத்து மேல கடன் இருந்தா எங்க மேல தப்புன்னு ஃபீல் பண்ணலாம். இந்த படம் இப்போ ப்ராஃபிட்டபிளா ரிலீஸ் ஆகுறதுக்கான அத்தனை சாத்தியக்கூறு இருக்கு. நானும் விஷாலுமே கேட்டு கேட்டு பார்த்துட்டோம். அவர் அவரோட பழைய கடனை அடைக்கிறதுக்கு அடைக்கிற சில காரணங்களால இந்த படத்தை ஹோல்ட் பண்ணி வச்சுட்டாரு. அதனால தயவு செஞ்சு ஏன் சார்பா டி நகர்ல தான் அவர் ஆஃபீஸுக்கு போய் கேளுங்க. தெரியலன்னா நான் அட்ரஸ் கொடுக்குறேன்.
அண்ட் இன்றைக்கு அஹ், இந்த விழாவுக்கு வந்து கலந்துகிட்ட பத்திரிகை, தொலைக்காட்சி, இணையதள நண்பர்கள், எங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நன்றிகள். இந்த போட்டோ ஆப்பர்ச்சுனிட்டியோட இந்த ட்ரெய்லர் வெளியீட்டு விழா அஹ், நிறைவடைகிறது. Thank you very much.
Sundar C sir, Aranmanai நாலு மாதிரி aranmanai அஞ்சு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா சிபிஐ டைரி குரூப்பு அந்த காஞ்சனா மாதிரி பாட்டு தான் நாலு பாட்டு வந்திருக்கு. நீங்கள் அஞ்சு வந்து எடுப்பீங்க நம்புகிறோம். மீனாட்சி தான். எங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி, அந்த aranmanai அஞ்சாவது இந்த மாதிரி விழாக்கு ஃபங்க்ஷனுக்கு தயாரிப்பாளர் இருக்கிற குஷ்பு மேடம் வந்து ஒரு மத்திய அமைச்சராக வருவாங்களா? போலீஸ் ப்ரொடெக்ஷன், ஒரு பெரிய பாதுகாப்பு, இது அதற்கான வந்து அஹ், யோகம் இருக்கா? அதுக்கான வாய்ப்பு இருக்கா?
No no politics,
Sir, Sundar C sir.
அது வேற டிபார்ட்மெண்ட்.
சார், aranmanai யில் வந்து சுந்தர்சி சார் தான் ஹீரோ அண்ட் டைரக்டர், சரிங்களா? இது இதுக்கப்புறம் எடுக்கிற படத்துலேயும் வந்து அவர் தான் ஹீரோ அண்ட் டைரக்டர் வருவாங்க. ஏன் ஹீரோவுக்கு பஞ்சமா, இல்லை வந்து ஹீரோ வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு ஒர்க் பண்ணி தர மாட்டாங்களா?
இல்லை, நான் அப்பவே சொல்லிட்டேங்க, aranmanaiங்கிறது ஃபீமேல் சென்ட்ரிக். அது வந்து அதை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது ஹீரோவும் கூட வருவாங்க நிறைய. அதனால நான் ஸ்கிரிப்ட் பண்ணும் போதே அந்த மாதிரி தான் வருது. கதை தான் தீர்மானிக்குது எல்லாமே. நாளைக்கே வந்து இந்த படம் வந்து ஓகே, ஒரு திடீர்னு ஒரு மேல் சென்ட்ரிக்காக ஒரு ஸ்கிரிப்ட் அமைஞ்சதுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய ஹீரோ இருப்பாங்க. அவ்வளோதான். Script decides everything.
sir Sir எத்தனை லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது? எல்லா லாங்குவேஜும் ஒரே டயத்தில் ரிலீஸ் ஆகுதா?
எல்லா லாங்குவேஜிலும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது. இது மொத்தம் வந்து அஞ்சு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆகுது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் அண்ட் ஹிந்தி. அஞ்சு லாங்குவேஜ்லையும் ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆகுது.
டைரக்டர் சார், அதே மாதிரி நீங்க ஃபிளைட்ல போறப்பயும் ஒரு பெண் குழந்தை தான் கேட்டது, வர்றப்பயும் ஒரு பெண் குழந்தை தான் கேட்டதுன்னு நீங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி படங்களை வந்து குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன் எங்களை மாதிரி ஒரு சைல்டு.